அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து சந்தனகுமார், சமத்துவ மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவர். இப்போ அது வந்து நம்ம விஜய் அவர் வந்து புதுசாக கட்சி ஆரம்பித்து மா மாவட்டந்தோறும் போய்கிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து இப்போ சரியான இடத்த கொடுத்துருந்தீங்கன்னா இந்த மாதிரி துயர சம்பவம் நடந்திருக்காது. ஏன்னா கூட்டம் அதிகமாக கூடுது அப்படின்னு தெரிஞ்சிருந்தால் நம்ம அதுக்கு தக்கன வந்து அரசு வந்து அந்த கூட்டத்துக்கு வந்து சரியான இடத்த கொடுத்து பண்ணியிருந்தால் அந்த நாற்பது பேர் வந்து இறந்துருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து இறப்பு வந்து இனிமேல் நடக்காமல் இருக்க வந்து வந்து அவருக்கு வந்து அவரும் வந்து விஜயும் வந்து அந்த கூட்டம் இவ்வளோ கூட்டம் கூடுதுன்னா அந்த மாவட்டத்தில் வந்து ரெண்டாக பிரித்து அந்தந்த மாவட்டம் வழியாக தனித்தனியாக போட்டு நடத்தணும். ஒரே மாவட்டத்தில் ஒரே மாவட்டம் ஃபுல்லாக ஒன்றா ஒன்றா கூடணும்ட்டு கூட்டத்தை காமிக்கணுங்கிறதுக்காக கூட்டினா இப்படி வந்து நடக்கத்தான் செய்யும். அதனால் வந்து அரசும் வந்து இதை வந்து கூட்டத்தை கட்டுப்படுத்தணும்னா இதை தனித்தனியாக பிரித்து பண்ணுங்கள், அதுக்கு தக்கன போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து இடமும் அந்த கூட்டத்துக்கு தக்கன இடமும் ஒதுக்கி பண்ணால் தான் அரசியல் கட்சி வளரும். ஏன்னா இது வந்து மக்களுக்கு வந்து இந்த இப்போ வந்து கொடுக்குற வந்து நிதி உதவி வந்து காணாது. ஒரு உயிரினோட விலை வந்து இவ்வளோதானா? அதுக்கான வந்து என்ன சொல்கிறேன்னா சமத்துவ சார்பாக என்ன சொல்கிறேன்னா நிதி உதவி வந்து விஜய் வந்து அதிகமாக கொடுக்கணும். அவர் கொடுத்து அந்த மக்களுடைய கொஞ்சம் வலிகளை குறைக்கணும்னா கொஞ்சம் நிதி உதவி செய்யணும். இனிமேல் நடக்காமல் இருக்க சரியான இடத்தை தேர்வு பண்ணி நடத்தணும். அப்போ தான் வந்து அரசும் வந்து இதை வந்து இடம் வந்து சும்மா சின்ன இடத்த கொடுக்காதீங்க. ஒரு ஆள் கூட்டம் கூடுதுன்னா அவருக்கு உள்ள முக்கியத்துவம் கொடுத்து கூட்டத்தை பெரிய கிரௌண்டாக கொடுங்க, கொடுத்து அதை நடத்த விடுங்க. எல்லாம் இது வந்து ஜனநாயக ஆட்சி. அதனால் வந்து மக்களுக்கு வந்து யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். ஆகையால் இன்னும் வருங்காலத்தில் இந்த மாதிரி சம்பவம் நடக்காமல் இருக்கணும்னா அவருக்கு என்னமோ அவர் கேட்குற இடத்த கொடுத்து இந்த மாதிரி இந்த இந்த நெரிசலோ கூட்டமோ ஒரு ஒரு உயிர் கூட போகக்கூடாது. அப்போ தான் நல்லாயிருக்கும். வர்ற வர்ற வந்து தலைமுறை நல்லாயிருக்கும். அடுத்து மாற்றம் வேணும்னா இந்த மாதிரி நடத்துங்க. அப்போ தான். நன்றி, வணக்கம். எம் சந்தனகுமார், மாநில தலைவர், சமத்துவ மக்கள் கட்சி.